Praise the Lord.
மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரம் அல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான். நீங்கள் ஆசீர்வாதம் மற்றும் ஆன்மீக நிறைவுக்கான பாதையை ஆராய்வதால் சங்கீதம் 1 இன் ஆழ்ந்த ஞானத்தில் மூழ்கிவிடுங்கள். இந்த அமைதியான வாசிப்பில் கர்த்தரின் சட்டத்தில் மகிழ்ச்சியடைவதுடன் இரவும் பகலும் அவருடைய வார்த்தையை தியானிப்பது போன்ற காலமற்ற உண்மைகளைக் கண்டறியலாம். தெய்வீக ஞானத்துடன் நம் வாழ்க்கையை சீரமைக்கும் மாற்றும் சக்தியை பிரதிபலிப்போம். துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும், பாவிகளுடைய வழியில் நில்லாமலும், பரியாசக்காரர் உட்காருமிடத்தில் உட்காராமலும், கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியைத் தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தைப் போலிருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். துன்மார்க்கரோ அப்படியிராமல் காற்று பறக்கடிக்கும் பதரைப் போல் இருக்கிறார்கள். ஆகையால் துன்மார்க்கர் நியாயத்தீர்ப்பிலும் பாவிகள் நீதிமான்களின் சபையிலும் நிலைநிற்பதில்லை. கர்த்தர் நீதிமான்களின் வழியை அறிந்திருக்கிறார், துன்மார்க்கரின் வழியோ அழியும். சங்கீதம் 1 இரண்டு வகையான மனிதர்களால் பிரதிநிதித்துவப்படுத்தப்படும் இரண்டு தெரிவுகளை வழங்குகிறது. ஒருவன் திடமான மரத்தைப் போன்றவன், மற்றையவன் காற்றில் பறந்து போகும் ஒருவன். இந்த சங்கீதத்தில் நம் வாழ்க்கையை வடிவமைக்கும் தேர்வுகளைப் பற்றி சிந்திக்கிறோம். மேலும் நாம் தியானிக்கும்போது எல்லா மாற்றங்களும் ஏற்படும் என்பதையும் நாம் அறிந்து கொள்வோம்.